ஒருத்தர் அன்னதானம்ன்னிட்டு இருக்காரு சாப்பிடுறதுக்காக ஒரு பாம்பு எடுத்துட்டு போயிட்டு இருக்கு அந்த பாம்பு ஒரு துளி விஷம் கீழே அன்னதானம் பண்ற இதுல போட்டுட்டான் அது விழுந்துருச்சு அப்படியே அந்த அன்னதானம் சாப்பாடுச்சு இப்ப சித்திரகுப்தன் போய் சாமி கிட்ட கேக்குறாரு இந்த பாவ கணக்க வந்து அந்த அன்னதானம் போட்டாரு அவர் பேர் மேல எழுதிடலாமா நாலு பேருக்கு சாப்பாடு போடுறாரு அவர் மேல எப்படி அண்ணா எழுதுவே அப்ப அந்த பருந்து மேல போடலாமா அப்படின்னு பருந்து அது சாப்பிடுறதுக்காக எறைய எடுத்துட்டு போச்சு அது மேல எப்படி போட முடியும் அப்ப பாம்பு மேல போடலாமா அதுவே உயிருக்கு பயந்து துடிச்சிட்டு இருக்கு அது மேல நீ எப்படி போடுவ கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு இந்த கணக்கு அப்படியே வெயின்னு சொன்னாராம் சாமி மறுபடியும் அவர் அன்னதானம் போட ஆரம்பிச்சாரு அன்னதானம் போயிட்டு இருக்கு ஒரு ரெண்டு வயசானவங்க யாரும் அன்னதானம் போடுறாங்களா அது எந்த பக்கம் போகணும்னு கேட்டாங்க அந்த நாலு பேர் சொன்னாங்களாம் அண்ணா தானே போய் சாப்பிடுங்க ஆனால் செத்துருவீங்க உயிரோடு இருக்க மாட்டீங்க அப்படின்னா அந்த வயசான ரெண்டு பேர் சாப்பிட முடியாமல் திரும்பி போனாங்களாம் சாமி கூப்பிட்டு அவர் சித்திரகுப்தன் மேலே வா அந்த பாவத்தை யார் மேலே போகணும்னு கேட்டிருந்தல அந்த நாலு பேர் உட்காந்து சும்மா பேசியிருந்தாங்க பற்றியா அந்த பாவத்தை சேருன்னு சொல்லி ஸோ சும்மா நம்மளை பற்றி ட்வீட் போடுறவங்க பேசுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஓம் அருணா Ooh. Mm -hmm.